ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. பீகார்ல 17 நாட்களாக தொடர்ந்து Rahul Gandhi, Tejashwi யாதவ் மக்களை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. வாக்குரிமை பயணம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தொடங்கியதிலிருந்து சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டே இருந்தது. Rahul Gandhi அதை கடுமையாக விமர்சனம் செய்தார். 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள் பட்டியலில் இருந்து, அதுல ஒரு பயஸ் இருக்கு, ஒரு பக்கச்சார்பு இருக்கு அப்படிங்கிற உணர்வை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அவர் அந்த பயணத்தை தொடங்கிய நாள் தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாரு. அதுல நேரடியாக Rahul Gandhi க்கு ஒரு அச்சுறுத்தலையும் விட்டாரு. நீங்க வந்து அபிடவிட் போடுங்க, இல்லை என்றால் மன்னிப்பு கேட்கணும், ஒரு வாரம் டைம் அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் தாண்டி வந்துருச்சு. அவங்கதான் மேலும் மேலும் அம்பலப்பட்டு நிற்பது போன்ற ஒரு தோற்றத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொன்ன ஆவணங்களை அடிப்படையில ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தது உச்சநீதிமன்றம். ஆதார் கார்டை ஏத்துக்குங்க அப்படின்னு அவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க. இதெல்லாம் நடந்த ஒரு சூழல்ல அவங்களுடைய பயணம் முசாஃபர்பூர்ல வரும்போது நேற்று Tamilnadu முதலமைச்சர் MKStalin அங்கு கலந்து கொண்டிருக்கிறார். Rahul Gandhi, MKStalin, Tejashwi Yadav, அங்கு உண்டான இடதுசாரி கூட்டணி தலைவர் தீபங்கர், பிரியங்கா காந்தி அப்படின்னு அந்த வேன்ல அவங்க பயணம் செய்த வேன்ல எல்லாரும் இருந்தாங்க. அந்த பயணமும் மக்களுக்கு நடுவுல இந்த தலைவர்களும் நல்ல செய்தி ஒன்றை சொல்லிக் கொண்டேதான் இருக்குது. Tamilnadu க்குள்ள Tamilnadu டின் பிரச்சனைகளை தவிர மாநில கட்சிகளுக்கு எந்த விதமான ரோலும் கிடையாது அப்படின்னு ஒரு தியரியை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் முயற்சி செய்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இங்கு மாநில கட்சிகள் தேசிய பிரச்சனைகள்ல கருத்து சொல்லும் போது கூட ஒரு நக்கலும் கேலியும் துணிக்க அவர்கள் பேசுவார்கள். அதை எல்லாத்தையும் MKStalin உடைச்சிட்டாரு. வேற எந்த மாநில கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு பண்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. Tamilnadu ல இதுக்கு முன்னால கலைஞர் போயிருக்கிறாரு. இப்போ கூட்டணி, தேசிய முன்னணி கூட்டம், ஐக்கிய முன்னணி கூட்டம், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கூட்டம் அப்படின்னு தலைவர்களோடு சேர்ந்து அதனுடைய தோற்றம், அப்போ நடக்கக்கூடிய கூட்டங்கள் இதுல எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார். மாநிலத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக அந்த மாநிலத்துக்குள்ள தலைவர்கள் போராடி கொண்டு இருக்கும் போது தன்னுடைய சாலிடாரிட்டியை காட்டுவதற்காக, தன்னுடைய ஒருமைப்பாட்டை காட்டுவதற்காக Tamilnadu டிலிருந்து முதலமைச்சர் ஒருவர் போவது அப்படிங்கிறது ஒரு புதிய செய்தி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், புதிய செயல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கும்மிடி பூண்டியை தாண்டினால் நீங்கள் பேசுவதை யார் கேட்பார்கள் அப்படின்னு இங்க பேசிட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பேரதிர்ச்சியாக இருக்குது, அல்லது என்னவோ ஒரு வேறு உணர்வை அவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதனால அவங்க கடந்த காலத்துல உங்க கட்சிக்காரங்க அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்கன்னு தேவையில்லாத பிரச்சனைகளை முன்னிறுத்தி அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது இந்த ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்துவதற்காக ஒரு போராட்ட களத்துல போய் தலையை காட்டுவது அல்லது பங்கேற்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை Tamilnadu முதலமைச்சர் MKStalin சிறப்பாக செய்திருக்கிறார். One for all, all for one அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான தத்துவம். எல்லோரும் ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவரும் எல்லோருக்காகவும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில பீகார்ல நடக்கக்கூடிய ஒரு போராட்டமே ஒரு பயண வடிவிலான ஒரு போராட்டத்திற்கு MKStalin தன்னையும் அங்கு ஒரு நாள் சென்று ஒரு டோக்கன் பிரசன்ஸ் மூலமாக தன்னுடைய உறுதியான ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் பேசிய பேச்சு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் பேசும்போது அவர் தமிழ்ல பேச ஹிந்தியில மொழிபெயர்த்தார்கள். இங்க மொழி பிரச்சனை வரும்போதெல்லாம் ஒவ்வொருவரும் என்ன பேசியிருக்கிறாங்கிறத நான் நினைச்சு பார்க்கணும். ஹிந்தி தெரியாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஹிந்தியில மொழிபெயர்ப்பார்கள், மாநில மொழியில் நீங்கள் பேசலாம், அவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்ப்பார்கள். அவசியம் கேட்க வேண்டிய ஒரு பேச்சு என்று உறுதியாக நினைக்கக்கூடியவர்கள் எந்த மொழியில் யார் பேசினாலும் அதை பரந்த மக்களுக்கு புரிகின்ற மொழியில் மொழிபெயர்ப்பார்கள். அது வந்து கூட்டம் நடத்தக்கூடியவர்களுடைய மனசை பொறுத்தது. மனம் இருந்தால் மான்கள் கூட்டில் எதுவும் வாழலாம் அப்படின்னு பழைய பாடல் ஒன்றில் எதுவும் இல்லை, மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம் அப்படின்னு பழைய பாடல் வரி இருக்குல்ல, அது போலத்தான் எந்த மொழியையும் யாரும் பேசலாம், அது வந்து மக்களுக்கு தேவையான மொழியில மொழிபெயர்க்கப்படும். இன்னும் மொழிபெயர்ப்புகள் வந்து நவீனமயமாகிட்டு இருக்குது. ஒரு ஆப்பை போட்டு முதலமைச்சர் தமிழ்ல பேசினார்னா அப்படியே ஸ்பீக்கர்ல ஒவ்வொரு வரிக்கும் ஸ்பீக்கர்ல வந்து ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி வர முடியும். இப்ப நபர்கள் தான் டிரான்ஸ்லேட் பண்றாங்க. பரவாயில்ல, அந்த திசையை நோக்கி இந்திய அரசு போக வேண்டும் என்று நாம் எல்லாரும் விருப்பப்படுறோம். ஆனா India கூட்டணி முதல்ல போகும், அதுக்கு பிறகு இந்திய அரசு வரும். அந்த பாதையை தேர்வு செய்து இந்திய அரசு பின்னால வரும். India கூட்டணி அதற்கு முன்னாலேயே அதற்கான வழிவகைகளை மக்களுக்கு காட்டும், செய்து காட்டும். அதுல ஒரு வகையாகத்தான் முதலமைச்சர் தமிழ்ல பேசியதை ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணது காட்டுது. இப்படி அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது, முதலமைச்சர் அங்க போய் பேசிட்டு இருக்கும்போது, இங்கே சிலர் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியில வரப்போகுதுன்னு கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அது இருக்கட்டும், முதலமைச்சர் பேசியதை பார்த்துருவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்கியது ஜனநாயக படுகொலை அப்படின்னு முதலமைச்சர் வந்து பேசினாரு. சாவி கொடுத்தா ஆடுற பொம்மை மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது அப்படிங்கிறதும் அவர் பேசியதுல முக்கியமான ஹைலைட்டு. அதாவது கடந்த ஒரு மாத காலமாக முதலமைச்சர் பேசும்போது தொடங்குனதே அப்படிதான் தொடங்குறாரு. உங்களை பாக்குறதுக்காகத்தான் நான் 2000 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கிறேன், கடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். கடந்த ஒரு மாத காலமாக India வே பீகாரை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. India மட்டும் இல்ல, அந்த டெவலப்மெண்ட்டை கிட்டத்தட்ட உலகத்துல பல நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்கள், பல நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு ஆபத்து, இந்தியாவினுடைய ஆட்சிக்கான மக்கள் தீர்ப்பு, இது எல்லாமே தவறான முறையில் பெறப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகத்தை, அந்த கேள்வியை ஒரு மாத காலமாக தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் உறுதிப்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையில எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சந்தேகத்தை முளையிலேயே கருக செய்வதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாம் தேர்தல் ஆணையம் செய்து பார்க்குது. ஆனாலும் நடக்கல. அந்த அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க போய் பேசுறாரு. ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு மக்கள் நலனுக்காக தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும் இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேருடைய உறவு வந்து வெறும் அரசியல் உறவு அல்ல, அது ஒரு சகோதர உறவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி நான் யாரையுமே அண்ணன் கூப்பிட்டது இல்லை, ஆனா மு.க. ஸ்டாலினை நான் அண்ணன் கூப்பிடுறேன் அப்படின்னு இங்க வந்து Rahul Gandhi ஸ்வீட்டு கொடுத்துட்டு பேசும்போது எப்படி சொன்னாரோ அதே போன்றது ஒரு சகோதர உறவை, குடும்ப உறவை, குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும் போது தலைவர்கள் ஒருவருக்கு ஒருவர் நெருக்கமாக குடும்பத்தை போல பழகி கொண்டிருக்கிறார்கள், உடன்பிறப்பாக பழகி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத காட்டும் விதமாக அந்த பேச்சு இருக்கிறத அவர் அந்த உணர்வை எல்லாம் வெளிப்படுத்தி தான் சொல்றாரு. அப்படி சொல்லும் போதும் மக்கள் மத்தியிலிருந்து ஆர்ப்பரிப்பு வெளிப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்களாக சேர்ந்து வேலை செய்யறது, சேர்ந்து பயணம் செய்வது, சேர்ந்து மக்களை சந்திப்பது, இது எல்லாமே அவங்க ரெண்டு பேரும் உறுதியாக தேர்தலில் வெற்றி பெறுவார்கள். 2025 டிசம்பர்ல நடக்க இருக்கிற தேர்தலில் அவங்க வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதியாக தெரிந்த காரணத்தினால அதற்கு தடையாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறது அதிகாரம் அப்படிங்கிறத முதலமைச்சர் குறிப்பிடுறாரு. அதனாலதான் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கிறார்கள், சாவி கொடுத்த பொம்மையாக தேர்தல் ஆணையத்தை BJP மாற்றிடுச்சு அப்படின்னு அவர் பேசுறாரு.
அந்த இடத்துலதான் பீகார் வாக்காளர்களை 65 லட்சம் பேரை பட்டியலிருந்து நீக்குவது ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்ற. சொந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறத பயங்கரவாதம்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை முன்வைத்தும் கேட்கிறாரு. கையில 1000 அடையாள அட்டைகளை வச்சிருக்கிறாங்க. கையில இருக்கிற அடையாள அட்டை எதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆவணம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இல்லாத ஆவணங்களை கேட்டு அவர்கள் பெயரை நீக்கினீர்கள் என்றால் அது எப்படி முகவரி இல்லாதவர்களை போல சொந்த மண்ணில் பிறந்த மண்ணில் அவங்க கையில இருக்கக்கூடிய அடையாள அட்டைகளை ஏற்காமல் நீங்க முகவரி அற்றவர்களை போல அவர்களை புழுங்க செய்கிறீர்கள் அப்படிங்கிறதையும் அவரு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ராகுல் காந்தியை தேர்தல் ஆணையம் அச்சுறுத்தியது. ஆனா ராகுல் காந்தி கண்ணிலையும் சரி, ராகுல் காந்தி பேச்சிலையும் சரி, சொற்கள்லையும் சரி அச்சம் என்பது எள்முனை அளவு கூட வெளிப்படுவதே இல்லை அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தினுடைய தவறுகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகிறார். மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய இன்றைய அதிகாரத்தை மக்கள் தேர்தல்களில் மக்கள் பறிப்பார், அவர்களிடமிருந்து அதிகாரத்தை மக்கள் பறிப்பார்கள் அப்படின்னு பேசி முடிச்சிருக்கிறாரு. 400 இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு கனவு கண்டவர்களை 240ல கட்டுப்படுத்தியது India கூட்டணி. பெரும்பான்மை எங்களிடம் இருக்கிறது என்று ஆட்டம் போட்டவர்களை சிறுபான்மை நிலையில் கொண்டு வந்து நிறுத்தியது India கூட்டணி, இந்திய மக்கள். இப்போ பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் India கூட்டணி பெறப்போகும் வெற்றி அடுத்தடுத்து India கூட்டணி பெறப்போகும் பல வெற்றிகளுக்கு தொடக்க புள்ளியாக, அடித்தளமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய வெற்றி தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய வெற்றி விழாவில் மீண்டும் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்று வந்திருக்கிறார் Tamilnadu முதலமைச்சர். இந்த சரி என்று அவர் கருதுகின்ற, அவர் சரி என்று கருதுகின்ற ஒரு கருத்தியலை அதற்காக முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடியவர்களோடு ஒரு நாள் உடனிருந்து வருவது, ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தி விட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். அதற்காக மனிதா மனிதா முதலமைச்சரை மனமுவந்து பாராட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப அவசியமானதொரு விஷயம். அந்த போராடிய கொண்டிருப்பவர்களுக்கு அது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் மக்கள் இருக்காங்களே, அந்த மக்களுக்கும் நாம் தனியாக இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கும். இப்படி பல்வேறு சிந்தனைகளை அது அந்த ஒருமைப்பாட்டு உணர்வு உருவாக்குகிறது அப்படிங்கிறது முக்கியம். இதுல திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையத்தை வந்து இரண்டு பேரும் குறை சொல்றாங்க அல்லது எதிர்கட்சிகள் குறை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு வயர்ல வந்து ஒரு செய்தி, நேற்று வயர்ல ஒரு செய்தி வந்திருக்குது. வயர் வந்து எப்படிப்பட்ட பத்திரிகை அப்படிங்கிறது அரசுக்கு ஒரு பார்வை இருக்குது, அது வழக்குகளாகவும் வந்திருக்குது. தேச விரோத குற்றச்சாட்டோடு சித்தார்த்த வரதராஜனையும் கரண் தாப்பரையும் அரசு எதிர்கொள்கிறது. ஓகே, அந்த வயர்ல இருக்கக்கூடிய ஒரு கட்டுரை, ஒரு அஞ்சலி பரத்வாஜ் அப்படிங்கிற RTI போராளி, தகவல் அறியும் உரிமை சட்ட போராளி, செயல்பாட்டாளர், அவங்க வந்து 2003 பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கு தேர்தல் ஆணையம் ஆணை வழங்கியது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல அபிடவிட்ல சொல்லியிருக்கீங்களே, அந்த ஆணையினுடைய நகலை கொடுங்க, அந்த ஆணையை கொடுங்க, அதுக்குள்ள என்னென்ன வழிகாட்டுதல்களை அந்த நடத்தணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்களோ அது அந்த வழிகாட்டுதல்களை கொடுங்க, எந்த ஆவணங்களை ஏற்றுக்கொள்ள சொல்லியிருக்கிறீங்களோ அந்த ஆணையினுடைய நகல் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அதை கொடுக்கவில்லை, அதற்கு மறுத்துடுச்சு. 2025 ஒரு ஆணை பிறப்பித்ததில்லை, இப்ப நடத்த சொல்லி அந்த ஆணையினுடைய URL ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அந்த இணைய முகவரியை கொடுத்து அங்க பாத்துக்குங்க, இந்த 2025 கொடுத்த ஆணை அதை நீங்க பாத்துக்குங்கன்னு சொல்லுது. ஏன் 2003 உண்டானதை நீங்க மென்ஷன் பண்றீங்க சுப்ரீம் கோர்ட்ல, ஆனா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இது இந்த மாதிரி தரமாட்டேன்னு சொல்றது மக்களுடைய சந்தேகத்தை நீக்குமா இல்ல அதிகரிக்குமா அப்படிங்கிற கேள்வியையும் கட்சிகள் முன்வைக்கும். அது தொடர்பாக பேசிட்டு இருக்குதோம். ஆனா தரமாட்டேன் எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றது எந்த அடிப்படையில அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். 2003 ஆணை இணையதளத்திலையும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. நீங்க சப்மிட் பண்ண வேண்டாம், இங்க அபிடவிட்ல RTIக்கு பதில் கொடுக்க வேண்டாம், இணையதளத்துல இருக்கான்னு தேடி பார்த்தா அந்த இணையதளத்துல தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்திலையும் அந்த 2003 ஆணை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது போக ஜூலை 2003 இந்த சிறப்பு திருத்தங்கள் நடந்தது. இந்த ஆணையின் அடிப்படையில ஜூலை 23, 2003 நடந்தது. தேர்தல் வந்து 2003 டிசம்பர்ல நடக்கல, 2005 நடந்தது. அக்டோபர் டு டிசம்பர் அந்த ரேஞ்சில் 2005 கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா 2 வருடங்களுக்கு கழிச்சு நடந்தது அந்த தேர்தல். ஆனா இப்ப எப்போ நடக்குது? டிசம்பர், இந்த 6 மாசம் கழிச்சு நடக்கணும். இப்ப ஜூலைல SIR நடக்குது, திருத்த பணிகள், சிறப்பு திருத்த பணிகள், வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணிகள் நடக்குது. அப்படி கடைசி நேரத்துல ஏன் பண்றீங்கிற கேள்வியையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அதற்கும் பதில் இல்லை அவங்க கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் இந்த 25 கொடுத்த ஆணை எதன் அடிப்படையில கொடுக்கப்பட்டது? அதாவது ஃபைல் இருக்கும்ல, இந்தந்த காரணங்களுக்காக ஏற்கனவே நாம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம், அந்த அடிப்படையில இந்த தேர்தலுக்கான தேர்தல் திருத்த பணிகளை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ப்ரொபோசல் ஒரு ஆபீசர்கிட்ட இருந்து இனிஷியேட் பண்ணி அது மேல வந்து இறுதியாக இது தொடர்பாக ஒரு ஆணையை பிறப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபைல்ல பேப்பர் பேப்பரா வச்சு கையெழுத்து போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஃபைல் அப்படி எதுவுமே பேஸ் ஃபைல்னு எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் அந்த கட்டுரையில குறிப்பிடுறாங்க. அப்படி எந்த கோப்புகளும் இல்லை, எந்த கோப்புகளின் அடிப்படையிலும் இந்த ஆணை பிறப்பிக்கப்படவில்லை அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லுது. அது எப்படி என்றும் புரியவில்லை. அந்த இடத்துல ஒரு ஆணை பிறப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இப்படி பல்வேறு கேள்விகள் இன்னும் புதிது புதிதாக கிளம்பி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு செய்தி. மொத்தத்துல முதலமைச்சர் போயிட்டு வந்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் அதை பற்றி முழுமையாக பேச வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.